அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனும் பிற ஜோதிட குறிப்புகளும் ராசி பலனில் வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் 20ஆம் நாள், 5/8/2024 திங்கள் கிழமை. இன்று காலை உதயத்தில் மதுரை தீர்க்காம்சத்தில் கடக லக்னம். லக்னத்தில் சூரியன் மற்றும் சந்திரன். சந்திர பகவான் பகல் 3:21 கடகராசியிலிருந்து சிம்மராசி பெயர்கிறார். சிம்மத்தில் சுக்ரன் மற்றும் புதன் உள்ளனர். கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரகதியாய், மீனத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாய் உள்ளனர். இன்றைய நாளுக்குரிய கிரகநிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் 5 குறிப்புகளும், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்களும் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும், யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும், ஹோரை நேரம் அறியும் ஹோரை கட்டமும், சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசி மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரம் தரப்பட்டுள்ளது. ஜாதக நுணுக்கத்தை உரைக்கும் ஜாதக ரகசிய குறிப்பும் அன்பர்களுக்கு வழங்கப்படுகிறது. நியூமராலஜி முறைப்படியும் தினப்பலன்கள் திங்கள் முதல் வெள்ளி வரை 1ஆம் எண் முதல் 9ஆம் எண் வரை ஜோதிட எண் கணித முறையில் 9 எண்காரர்களுக்குமான தினப்பலன்கள் அன்பர்களுக்கு வழங்கப்படுகிறது.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
முதலில் ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இன்று புகழ் மதிப்பு உயரும் வகையில் நற்செயல்கள் புரிந்து நல்லோர்களின் பாராட்டை பெறலாம். நெடுநாள் கனவுகள் பூர்த்தியாகும். தொழில், வியாபாரம் லாபம் மேன்மையடையும். வீட்டு உபயோகப் பொருள்கள், நவீன கலைப்பொருள்கள், வாகனம், ஆபரண சேர்க்கை உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தமக்குரிய பணிகளை முழுமையாய் ஆற்றி வெற்றி காண்பர். பாராட்டுக்களையும் பெறுவர்.
இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் 6 மற்றும் 2. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். குடும்பத்தவர்கள், உறவினர்கள் உதவிக்கரம் காட்டுவர். மனதில் தெளிவும் செயலில் வேகமும் பிறக்கும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். குழந்தைகள் மூலம் செலவுகளும் கவலையும் தோன்றும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தாங்கள் ஆற்றிய பணிகளுக்கான பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 9. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளின் பொருட்டு பல முக்கியமான பிரபலமான நபர்களை சந்திக்க வேண்டி வரும். குடும்பத்தவர்கள் மற்றும் உறவினர்களின் ஆலோசனைகள் நலம் பயக்கும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. தொழில் விரிவாக்கச் செலவுகளும் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். அலைச்சலும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ காமாட்சி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 2. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் தன் வீட்டிலும் மாலை 3:21 பின் இரண்டாம் வீட்டிலும் உழவுவதால் குடும்பத்தவர்களை பற்றியும் குடும்பத்தின் மேன்மை பற்றிய சிந்தனைகளும் அதிகரிக்கும். தேகம் உஷ்ணாராதிக்கத்தினால் பீடிக்கப்படும். குடும்பத்தவர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் ஆதாயம் பெறலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பாராட்டுகள் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 3 மற்றும் 9. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, ராசியின் மீது சுப ஆதிபத்திய கிரகங்களின் தாக்கம் வலுத்திருப்பதால் மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். உடலும் மனதும் ஓய்வை தேடும். புதிய திட்டங்களை சற்று ஒத்திவைப்பது நலம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். வீண் செலவுகளும் உருவாகும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. இடமாற்றமும் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 9 மற்றும் 3. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, பெரியோர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் ஆதரவும் நன்மையும் பெறலாம். உடலும் மனதும் ஓய்வை நாடும். அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இடமாற்றமும் அலைச்சலும் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ செந்தில் ஆண்டவர். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 2. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
துளாராசி அன்பர்களே, ஆத்ம பலத்தினாலும் திடமான சித்தத்தினாலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். தடைகளை தாண்டிச் செல்லும் ஆற்றல் பெருகும். கணவன், மனைவி, பார்ட்னர் மற்றும் எதிர்மறை சிந்தனையாளர்களோடு விவாதம் வேண்டாம். எதிர்காற்று வீசுவதால் புதிய திட்டங்களை சற்று ஒத்தி வைப்பது நலம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் பொறுமையுடனும் பொறுப்புடனும் பணியாற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 5. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, பாக்கியம் கர்மம் ஸ்தானத்தில் சுப கிரகங்கள் வலுத்து உள்ளதால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். முக்கிய நபர்களின் சந்திப்பு உண்டு. அதனால் ஆதாயமும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவு உண்டு. தெய்வ சிந்தனையும் இறை வழிபாடும் கவசம் போல் பாதுகாக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளியிடமிருந்து பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 2. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, எதிர்பாரா தடைகளும் இடையூறுகளும் தோன்றிய போதிலும் எடுக்கின்ற பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். பொறுமையும் நிதானமும் உடைகள் போல் இருக்கட்டும். பாக்கியஸ்தானத்தில் உள்ள சுப கிரகங்கள் அற்புதமான பலன்களை அள்ளித் தருவர். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். பாராட்டுக்களையும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 8, 9 மற்றும் 7. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, 7, 8 கிரகங்கள் சூழ்ந்திருந்த போதிலும் பொறுமை மற்றும் கவனத்துடன் இன்றைய பணிகளை நண்பகலுக்குள் செயலாற்றி விடுவது நலம் பயக்கும். பெரியோர்கள் மற்றும் உத்தமர்களின் ஆதரவு தொடரும். அவர்கள் மூலம் நற்பலன்களும் விளையும். எதிர்மறை சிந்தனையாளரிடம் இருந்து விலகி இருக்கவும். யாருடனும் விவாதம் வேண்டாம். இறை சிந்தனையும் இறை வழிபாடும் வாழ்வில் இரண்டர கலந்து விட்டால் வாழ்க்கை இனிமையே. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 9. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, எதிர்பாரா இடையூறுகள் வந்த போதிலும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இரு கரங்களாய் உடனிருந்து உதவிடும். எதிர்மறை சிந்தனையாளிடமிருந்து விலகி இருக்கவும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் உண்டு. அறிவும் ஆற்றலும் முயற்சியும் இருக்கும் பட்சத்தில் தோல்விக்கு வாய்ப்பு குறைவே. பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவின்படி நடக்கவும். பொறுமையுடனும் கவனத்துடனும் பணியாற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மீனராசி அன்பர்களே, நண்பர்கள் காட்டும் ஆதரவும் கரிசனமும் மனதிற்கு மகிழ்ச்சி தரும். நற்சிந்தனை, நற்சொல், நற்செயலோடு நல்லோர் தொடர்பும் கவசம்போல் பாதுகாக்கும். நற்பலன்களையும் அள்ளித்தரும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். உறவினர்களின் போக்கு கவலை தரும். எதிர்மறை சிந்தனையாளரிடம் இருந்து விலகி இருக்கவும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். இடமாற்றமும் உண்டு. சவாலான பணிகளை ஆற்ற வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் 7. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். இனி எண் கணித முறையில் ராசி பலன்கள். இன்றைய நாள் 5/8/2024. பிறவி எண் 5, விதி எண் 3, கிழமை எண் 2. பிறவி எண் 1ஆம் எண்காரர்களுக்கு இன்றைய நாள் பிறர் உதவியுடன் வெற்றியை பெறலாம். இரண்டாம் எண்காரர்களுக்கு தடைகள் உண்டு. சாமர்த்திய போக்கினால் வெற்றி கனி பறிக்கலாம். மூன்றாம் எண்காரர்களுக்கு அனுசரித்து போவதின் மூலம் ஆதாயம் பெறலாம். நான்காம் எண்காரர்களுக்கு புதிய முயற்சிகளை இன்று தவிர்ப்பது நலம். ஐந்தாம் எண்காரர்களுக்கு முழு விவரங்களையும் தெரிந்தபின் எந்த செயலிலும் இறங்கினால் வெற்றி பெறலாம். ஆறாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் சந்திப்பு உண்டு. அவர்கள் மூலம் ஆதாயமும் உண்டு. ஏழாம் எண்காரர்களுக்கு தடைப்பட்டிருந்த பாக்கியங்கள் இன்று கைகூடும். எடுத்த பணிகளில் வெற்றி பெறலாம். பணவரவும் உண்டு. எட்டாம் எண்காரர்களுக்கு பிறருடைய ஆலோசனைப்படி செயல்பட்டால் வெற்றி உறுதி. ஒன்பதாம் எண்காரர்களுக்கு பிறர் கருத்துக்கு மதிப்பளித்து செயல்படும் பட்சத்தில் வெற்றி உறுதி. பிறவி எண் எது என்பதை அறிய ஒரு அட்டவணை தரப்பட்டுள்ளது. அன்பர்கள் அதன் மூலம் தங்களுடைய பிறவி எண் எது என்று அறிந்து அதற்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட ரகசியம் ஒன்று அறிவோம். காரகன், போதகன், பாசகன், வேதகன் என்பதை சென்ற பதிவில் கண்டோம். ஒரு குறிப்பிட்ட கிரகத்திற்கு காரகன் யார், போதகன் யார், பாசகன் யார், வேதகன் யார் என்பதை இந்த பதிவில் அறிவோம். சூரியனுக்கு காரகன் குரு, போதகன் செவ்வாய், பாசகன் சனி, வேதகனோ சுக்கிரன். சந்திரனுக்கு காரகன் சனி, போதகன் செவ்வாய், பாசகன் சுக்கிரன், வேதகனோ சூரியன். செவ்வாய்க்கு காரகன் சனி, போதகன் சந்திரன், பாசகன் சூரியன், வேதகனோ புதன். புதனுக்கு காரகன் சுக்கிரன், போதகன் குரு, பாசகன் சந்திரன், வேதகனோ செவ்வாய். குருவுக்கு காரகன் சந்திரன், போதகன் செவ்வாய், பாசகன் சனி, வேதகனோ சூரியன். சுக்கிரனுக்கு காரகன் சூரியன், போதகன் குரு, பாசகன் புதன், வேதகனோ சனி. சனி கிரகத்திற்கு காரகன் குரு, போதகன் சந்திரன், பாசகன் சுக்ரன், வேதகனோ செவ்வாய். ஒரு குறிப்பிட்ட கிரகத்தின் திசையில் புத்திநாதன் காரகனாக இருந்தால் திசாநாதன் தரவுள்ள பலன்களை திசாநாதனோடு சேர்ந்து புத்திநாதனும் அள்ளித் தருவான். புத்திநாதன் போதகனாக இருந்தால் பலன்களை துரிதமாக தர திசாநாதனை தூண்டுவான். புத்திநாதன் பாசகனாக இருக்கும் பட்சத்தில் திசாநாதன் தரவேண்டிய பலன்களை மிகுதியாக தரச் சொல்லி எச்சரிப்பான். புத்திநாதன் வேதகனாக இருந்துவிட்டால் திசாநாதன் தர இருக்கும் பலன்களை தடுத்தும் தாமதப்படுத்தியும் இடையூறாய் நிற்பான். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்வதோடு அல்லாமல் அடியேன் வெளியிடும் தெய்வீக ஜோதிட வீடியோக்களை கண்டும் அறிந்தும் பயனுறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலத்தின் அருமை அறிந்து 15 நிமிடத்திற்கு மிகாமல் வீடியோ வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தங்கள் மனமொத்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இச்சேனலை பார்த்திட பரிந்துரைக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட இருகரம் கூப்பி வணங்கி வேண்டிடும் உங்கள் அன்பன் MK Kumaran.